உயிரெழுத்துக்கள். அ ஆ இம் மா அம்மா. ஆ ஆ டு ஆடு. இ ஈ லை இலை. ஈ ஈ ச இல் ஈசல். உ உ டு இ கை உடுக்கை. ஊ ஊ இஞ் ஜ இல் ஊஞ்சல். ஏ எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஐந்து. ஐ இந்து ஐந்து. ஓ ஒட்டகம். ஓ இட் ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம். ஓ டா இம் ஓடம். ஔ ஔவையார். ஔ வை யார் ஔவையார். அக்கு எக்குவால். ஏ இக் கு வால் எக்குவால். மெய்யெழுத்துக்கள். இக்கு கோ இக்கு கொக்கு. இங்கு ச இங்கு சங்கு. இச்சு தச்சன். த இச் ச இன் தச்சன். இஞ்சு இஞ்சி. இ இன் ஜி இஞ்சி. இட்டு லட்டு. லா it to laddu. இன் கண். கா இன் கண். இத்து வாத்து. வா இத்து வாத்து. இந்து ப இன் து பந்து. இப்பு ப இப் பா லி பப்பாளி. இம் மரம். ம ரா இம் மரம். ஈ நாய். நா இ நாய்.
இர் தர்பூசணி. தா இர் பூ ச நி. இல் நெல். நே இல் நெல். இவ் செவ்வந்தி. சே இவ் வ இன் தி செவ்வந்தி. இல் யாழ். யா இல் யாழ். இல் தேள். தே இல் தேள். இர் நாற்காலி. நா இர் கா லி நாற்காலி. இன் தேன். தே இன் தேன். Thanks for watching. Please subscribe channel to get more videos. Thank you.